ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி வந்தாச்சு. தீபாவளி பலகாரம் எப்பப்போ ஒன்று ஒன்று நான் வந்து பிங்க் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நேந்திரம் பழம் அப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நேந்திரம் பழம் எடுத்துக்கோங்க. நல்லா கனிஞ்ச பழம் எடுத்தால் சூப்பராக இருக்கும். மைதா மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் பொடி, உப்பு ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க. சோடாப்பு ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் 2 டீஸ்பூன் வந்து தோசை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணி தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நடு பதத்தில் கலந்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்து நல்லா காய வச்ச எண்ணெயில் விட்டு முக்கிய அதை பழத்தை வந்து டிப் பண்ணி போட்டால் நல்லா பஃபியாக வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பழமும் நல்லா வெந்து வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மாவு வந்து மீதம் இருக்கும், அதாவது பழம் தீர்ந்துட்டு வெறும் மாவு மட்டும் மீதம் இருக்கும்ல, அதையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் அதுவுமே சூப்பராக இருக்கும். இதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம நாகர்கோவில் கேரளா ரெண்டு சைடில் தீபாவளினா கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இதுக்குள்ளேயே நிறைய ஸ்டஃபிங் வச்சு இருக்கும். அதை நான் அடுத்த வாட்டி சொல்லித்தரேன். Thank you for வாட்சிங்.